ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனடியாக அக்குபஞ்சரில் முழுமையான தீர்வு கிடைச்சிருமா? அக்குபஞ்சரில் உடனடி தீர்வு கொடுக்கக்கூடிய பல விதமான வியாதிகளுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அந்த தீர்வுங்கிறது நிரந்தரமாக இருக்குமா? நீங்கள் எப்படி வாழ்க்கை முறை வாழ்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அது நிரந்தரமாக இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு சரியாயிட்டு மறுபடியும் திரும்ப வைத்தியம் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த அக்குபஞ்சரில் பக்க விளைவு இருக்குதா? அக்குபஞ்சரில் பெருசாக பக்க விளைவுகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் ஊசி போட்ட உடனேவும் அவங்க உடல் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான முயற்சி வந்து உடம்பு வந்து செய்யும். அப்படி செய்யும்போது தொடு சிகிச்சையோ இல்லை அக்குபஞ்சரில் வர்மா புள்ளி மாதிரி அழுத்தம் கொடுப்பதோ அழுத்த சிகிச்சையோ அல்லது அக்குபஞ்சர் ஊசிகளை போட்டு செய்யக்கூடிய சிகிச்சையோ செய்யும்போது அவங்க உடம்புடைய கழிவுகள் வந்து வெளியேறும். அப்படி வெளியேறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மோஷன் போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, யூரின் வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து அதிகமாக சூடாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. இதை எல்லாத்தையுமே நீங்கள் அந்த அக்குபஞ்சர் மருத்துவர்கிட்ட தெளிவாக கேட்டுக்கிட்டு அதன் பிறகு அது சார்ந்த வைத்தியங்களை நீங்கள் முறையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான தீர்வு வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது என்ன பண்ணும், உங்களுக்கு முழுமையான தீர்வு கொடுக்காம கஷ்டப்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிடும். என்னுடைய அனுபவத்தில் என் தந்தைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தலைவலி இருக்கும்போது அவருக்கு அக்குபஞ்சர் ஊசி போட்டுனா தலைவலி வந்து உடனே போச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு இந்த லூஸ் மோஷன் வந்து வயசான காலத்தில் ஒரு தடவை உடம்பு முடியாமல் இருக்கும்போது சீதா பேதி மாதிரி ரத்தமாக போனப்போ கூட அக்குபஞ்சர் ஊசி போட்ட உடனே என்ன ஆச்சுன்னா உடனடியாக அந்த போகிற போக்கு வந்து நின்றது என் தந்தைக்கு. அதன் பிறகு அவருக்கு இந்த தலை சுத்தல் இருக்கும், பிபி, சரிங்களா? அது லோ பிபி இருக்கும், ஹை பிபி இருக்கும். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊசி போட்டப்போ அது சரியாச்சு. இந்த அக்குபஞ்சர் எல்லா நேரத்துலையும் சரியாகுமா? உடம்புல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் ஆர்கன் இருக்கு இல்லையா, அதனுடைய செயல்பாடு நல்லா இருக்க வரைக்கும் இது வேகம் வேகமாக இருக்கும், இது செயல்பாடு வேகமாக இருக்கும். இதுவே வந்து உடல் உள்ளுறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய செயல்பாடு குறைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களால் அக்குபஞ்சரில் முழுமையான தீர்வை கொடுக்க முடியாது. சிறந்த தேர்ந்த பல அக்குபஞ்சர் வைத்தியர்கள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பல்ஸ் டயக்னேஷன் பண்ணியே உள்ளுறுப்புகள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இதற்கு வந்து தீர்வு கொடுக்க முடியும், தீர்வு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ அக்குபஞ்சர் திறமைசாலிகள் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லிடுவாங்க, இதை நீங்கள் செய்யும்போது இவ்வளோதான் தீர்வு கிடைக்கும், அதனால நீங்கள் பார்த்துக்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கை கால் குடைச்சல் முட்டி வலிக்கெல்லாம் தீர்வு இருக்குதா? நல்ல தீர்வு இருக்குது. அதுபோக வெரிகோஸ் வெயின் தீர்வு இருக்குதா? வெரிகோஸ் தீர்வு இருக்குது. சுகர் லெவல் குறையுமா? கொஞ்சம் கொஞ்சமாக மின்னராயிட்டு வரும், சரிங்களா? அது மட்டுமே தீர்வு இல்லாமல் கூட உணவும் சேர்த்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்ல தீர்வு வந்து கிடைக்க தொடங்கும். சரி, பிபி சொல்லிட்டீங்க, ப்ரெஷர் சொல்லிட்டீங்க, மோஷன் போகிறது ப்ராப்ளத்தை சொல்லிட்டீங்க, தூக்கம் வருமா? நல்ல தூக்கம் வரும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து உடலே நமக்கு மருந்தாக இருந்து செயல்படக்கூடிய தன்மையை செயல்படுத்துறது தான் அந்த அக்குபஞ்சர் வைத்தியத்துடைய திறமை. அப்போ ஒரே ஒரு முறை போட்டாலே சரியா போயிருமா? சிலர் உடம்புக்கு ஒரே ஒரு முறை வைத்தியம் பண்ணாலே சரியா போயிடும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை அல்லது வாரத்துக்கு இருமுறை வந்து நீங்கள் வந்து வைத்தியம் பார்க்குற மாதிரி உங்களுக்கு வந்து வரும். இந்த அக்குபஞ்சர் வைத்தியத்தை எல்லாரும் படிச்சுட்டு பண்ண முடியுமா? தாராளமாக வந்து நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் எளிமையாக செயல்படுத்திக்கலாம். படிச்சுட்டு அதை உணர்ந்து செயல்படுத்திக்கலாம். அப்போ அக்குபஞ்சர் வைத்தியத்தோடு சேர்த்து உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும். அப்போ எங்ககிட்ட வந்தால் படிக்க முடியுமா? நீங்கள் எங்கிட்ட வந்தாலும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். ஆனால் என்னென்னா சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டோம்.
சர்டிஃபிகேட் இல்லாமல் எப்படி நீங்கள் வந்து இந்த அக்குபஞ்சர் வைத்தியத்தை உங்களுக்கு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம், உங்கள் தற்காப்பாக எப்படி உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு எமர்ஜென்சி காலத்தில் வந்து உங்கள் கையில் வந்து வெறும் அந்த அக்குபஞ்சர் புள்ளி சம்மந்தப்பட்ட அறிவு இருந்ததுனாலே நீங்கள் அந்த நேரத்தில் என்ன பண்ண முடியும், உங்களை காத்து எடுத்து அடுத்து கொண்டு போக முடியும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மயக்க நிலையில் இருக்கார் அப்படின்னா சில அக்குபஞ்சர் புள்ளிகளை நீங்கள் தூண்டி விடுறது மூலமாக என்ன ஆயிடுவாங்க, அவங்க விழிப்பு நிலைக்கு வந்துடுவாங்க. அப்புறம் அடுத்து அவங்க மருத்துவமனைக்கு அதிகமாக அழைச்சிட்டு போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்டு கூட நீங்கள் அக்குபஞ்சர் புள்ளி தெரிஞ்சது அப்படின்னா அந்த புள்ளிகள் தூண்டுதல் மூலமாக அந்த ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் அந்த நேரத்தில் எமர்ஜென்சி கண்டிஷன் இருக்கிறவர் வெளியே வந்து வருவார். ஸோ ஃபர்ஸ்ட் எய்டாக வந்து இந்த அக்குபஞ்சர் ரொம்ப வேகமாக வேலை செய்யும். அதாவது முதல் உதவிக்கு இது மிக பிரம்மாண்ட வேலை செய்யும். வலி நிவாரணத்துக்கு இது ரொம்ப சிறப்பாக வந்து வேலை செய்யும். அந்த வலி நிவாரணத்துக்கு வேலை செய்யும் போது நோட் பண்ணிக்கணும், ரொம்ப தீவிரமான பயங்கரமான மோசமான வலியாக இருந்ததுன்னா அதற்கு கொஞ்சம் உதவி செய்யும், இல்லைன்னா மற்ற நேரத்தில் நல்லா உதவி செய்யும். உதாரணத்துக்கு நான் விபத்து ஒரு தடவை எனக்கு நடந்துச்சு. அப்படி விபத்து நடக்கும்போது இந்த அக்குபஞ்சரில் பலவிதமான வைத்தியம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குவாண்டம் தெரப்பி அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல நமக்கு பாதிப்பு ஏற்படுதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன். இப்போ இங்கே அடிபட்டுச்சு அப்படின்னா இந்த நம்ம ப்ரெஷர் கொடுப்பதன் மூலமாக இந்த இடத்துல கூடிய வலி வந்து குறையும் அப்படிம்பாங்க. அதை குவாண்டம் தெரப்பின்னு ஒருத்தர் பிரபு அப்படிங்கிறவர் எடுத்துட்டு கிளாஸ் எடுத்துருக்காரு. அவர்கிட்ட போய் படித்து தெரிஞ்சுக்கிட்டது மூலமாக என்ன பண்ணேன், விபத்தை விழுந்து எழுந்திரிச்ச உடனே எனக்கு ஒரு மாதிரி இந்த இடது பக்கம் அடிபட்டு இருந்ததில் மத மதப்பாக போய் ஒரு கஷ்டமாக இருந்தது, கண்ணையே திறக்க முடியாமல் இருந்தது, தலையெல்லாம் வலிச்சுது. அப்போ என்ன பண்ணால் அந்த குவாண்டம் தெரப்பி மூலமாக இந்த பக்கம் ப்ரெஷர் கொடுக்கும்போது இதனுடைய வலி தாக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சது. குறைய ஆரம்பிச்ச உடனே சரியான மாதிரியே எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் எழுந்து பார்த்தா இங்கே அடிபட்டு தோலெல்லாம் சிதைஞ்சு போயிருந்ததுனால அதுக்கப்புறமா மருத்துவமனைக்கு போகிறதுக்கு அதுக்கு தையெல்லாம் போட்டு அப்புறம் ஹோமியோபதி மருந்தெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ரெடியானேன். சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே விழுந்ததுனால முதுகுத்தண்டு வலிக்கெல்லாம் ப்ரெஷர் பண்ணி டான் தெரப்பி இதெல்லாம் செய்யும்போது சப்போர்ட்டிவ் வந்து பண்ணோம். அப்படி பலதரப்பட்ட வியாதிகள் இருக்கும்போது நீங்கள் கலவையான மருத்துவம் பார்ப்பது என்பது உங்களை மிக விரைவாக குணப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. எந்த நீங்கள் வைத்தியம் பார்த்தாலும் அந்த வைத்தியத்தோடு சேர்த்து என்ன பண்ணிக்கணும், எந்த வைத்தியமாக வைத்தியத்தோடு சேர்த்து நீங்கள் உணவையும் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக சிறந்த தீர்வு கிடைக்கும். அதனால் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அக்குபஞ்சர் மருத்துவம் அப்படிங்கிறது எல்லோரும் கற்றுக்கொண்டார்கள் என்றால் நிச்சயமா உலகத்துல நோயற்ற தன்மையும் நல்ல ஒழுக்கத்தோட வாழக்கூடிய தன்மையை கூட கொண்டு வர முடியும். எப்படி நல்ல ஒழுக்கம் சொல்றேன்னா, போதையிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மையை கூட இந்த அக்குபிரஷர் பாயிண்ட் மூலமா ப்ரெஷர் பண்ண ப்ரெஷர் பண்ண அவங்க மனசு மாறி அவங்க சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ உண்டு உண்டுன்னு சொல்றது காரணம் என்னன்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய வாழ்நிலையில வேற வேற மாற்றம் ஏற்படுத்தியே இருப்பாங்க. அந்த சமுதாய சூழ்நிலையும் அவங்க வேற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து இது முழுமையான தீர்வை கொடுத்துருன்னு உங்களுக்கு உத்தரவாதம் வந்து கொடுத்தா அது சரியா வராதுன்னு எனக்கு தோணுது. ஆனா முழுமையான தீர்வை கொடுக்குமா? அந்த சமுதாயத்தில் அந்த மனிதன் எப்படி வாழ்கின்றானோ அதையும் அவன் உடல்நிலையை எப்படி பராமரிச்சானோ அதையும் வைத்து அந்த மனிதர் இந்த அக்குபஞ்சர் வைத்தியம் எடுத்தாங்கன்னா முழுமையான தீர்வு கிடைக்கும். எந்த வைத்தியம் எடுத்தாலும் முழுமையான தீர்வு கிடைக்கும். அதுல பக்க விளைவில்லாத வைத்தியத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு முழுமையான தீர்வு உண்டு. அதில் ஒன்று அக்குபஞ்சரும் ஒன்று. அடுத்து அக்குபஞ்சரும் ஹோமியோபதியும் சேரும்போது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அக்குபஞ்சர் ரிஃப்ளெக்ஸாலஜி வேலை சேரும்போது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். சில நேரத்தில் அக்குபஞ்சரும் டான் அப்படிங்கும்போது சிறப்பாக வேலை செய்யும். அக்குபஞ்சர் நேச்சுரோபதி, அக்குபஞ்சர் ஃபுட்டு, அதாவது அக்குபஞ்சர் உணவு, Diet control, acupuncture homeopathy diet control, acupuncture homeopathy diet control reflexology, அதாவது பாலழுத்த சிகிச்சை. இப்படியெல்லாம் நீங்கள் காம்பினேஷனாக ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த உடம்பு ரொம்ப அருமையாக தன்னை ரெக்கவர் பண்ணி வரும். அக்குபஞ்சர் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா வர்மா மசாஜ், அக்குபஞ்சர் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கப்பிங் தெரப்பி, சரிங்களா? அக்குபஞ்சர் கழிவு நீக்க வைத்திய முறை இப்படின்னு சொல்லி நிறைய மெத்தடில் நீங்கள் வந்து கொண்டு போக முடியும். ஒவ்வொன்றும் தனித்தனி வைத்தியம், சரிங்களா? அந்த ஒவ்வொரு வைத்தியத்தையும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இது அக்குபஞ்சரில் ஆயுர்வேதா உங்களால் சேர்த்துக்கலாம், அக்குபஞ்சர் சித்த வைத்தியம் உங்களால் வந்து சேர்த்து அவங்களோட சேர்ந்து காம்பினேஷன்லாம் பண்ணிக்கலாம். ஸோ அந்தந்த மருத்துவரோட ஒத்துழைப்போடு இருக்கும்போது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே சேர்ந்து வரப்போ உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஆங்கில மருத்துவத்தை பற்றி எனக்கு பெருசாக அறிவு இல்லாதனால அதை வந்து என்ன பண்ண முடியாது, இங்கே வெளிப்படுத்தி சொல்ல முடியாது. அது ஆங்கில மருத்துவர்கள் மட்டுமே தெரிஞ்ச விஷயம், நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். ஸோ அக்குபஞ்சர் வைத்தியம் யாருக்கெல்லாம் தேவை இருக்குதோ அவங்கெல்லாம் பாருங்கள். ஆனால் எதையுமே நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக போகணும். அவசரப்பட்டீங்கன்னா சில நேரத்தில் சில வைத்தியங்கள் உதவி செய்யாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வைத்தியம் தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி என்னைய தொடர்பு கொள்ளலாம்.